Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது தமிழகத்தின் அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக நீடித்து வருகிறது. அதிமுக, திமுக என்று அனைத்து கட்சிகளுமே தற்போது தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பாமக நிறுவனரான ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது சிதம்பரம் தொகுதியில் அதிமுகவை எதிர்த்து போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான திருமாவளவன் குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் அதிமுக வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வேட்பாளரை பற்றி உங்கள் அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். அவருக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தவனே நான் தான். மதுரையிலிருந்து அவரை அழைத்து வந்து அரசியலில் அறிமுகம் செய்து வைத்தேன். பின்பு அவரை அழைத்து உங்களுடைய கட்சி தொண்டர்களை நல்ல வழிப்படுத்துங்கள் என்று கூறினேன். ஆனால் அதை அவர் கேட்கவில்லை. அதற்கு பதிலாக அவருடைய இளைஞர்கள் அனைவரையும் சேர்த்து வேறு வழியில் பயிற்சி செய்து வைத்திருந்தார். இப்போதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கொடியை பார்த்தாலே மக்கள் முகம் சுளிக்கின்றனர். அவரது போக்கு மக்களுக்கு எதிராக இருந்து வருகிறது. மேலும் சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் இருக்கிறது. முதலில் திருமாவளவன் நடத்துவது கட்சியே கிடையாது. அது இந்த நாட்டிற்கும் தேவை கிடையாது. சமூக சீர்திருத்தத்திற்காக அரசியலை அவரை அறிமுகம் செய்து வைத்தது என்னுடைய தவறுதான். திருமாவளவனுடைய கட்சி வன்முறை கட்ட பஞ்சாயத்து கட்சியாக மாறி வருகிறது. என்னை கேட்டால் இப்படி ஒரு கட்சி நாட்டிற்கு எதற்கு, வேண்டாம் என்றுதான் கூறுவேன். இவ்வாறு பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்தார். மேலும் திமுகவுடைய தலைவரான ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த அவர் கூறியிருப்பதாவது, பாமக கட்சியுடைய பெயரை கெடுக்கும் வகையில் தற்போது திமுக தலைவரான ஸ்டாலின் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். கோபத்தில் எதையெதையோ பேசி வருகிறார். அவருக்கு துணை முதல்வர் பதவியை வாங்கி கொடுத்தவனே நான் தான். ஆனால் தற்போது என்னை பற்றிய அவர் கடுமையான வார்த்தைகளை பேசி வருகிறார். அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது என்று ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுகவுடைய ஆட்சியை கலைத்து திமுகவுடைய ஆட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று தற்போது திமுக பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பெண்களுடைய வாக்கு விகிதம் மிகவும் அதிகமாக இருப்பதால் பெண்களை கவரும் வண்ணம் தற்போது திமுக பல்வேறு வியூகங்களை வகுத்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த முறை திமுக ஆட்சியில் இருந்தபோது பெண்களுக்கு கொண்டு வரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் பற்றியும் தற்போது தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் பெண்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்தும் பெண்கள் மத்தியில் எடுத்துரைக்க வேண்டும் என்று தற்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் குழுக்களை தற்போது திமுக நியமித்திருப்பதாகவும் இதற்கான பிரச்சாரங்கள் தற்போது தீவிரமாக செய்து வருவதாகவும் அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அதிமுக அரசால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கும் பல்வேறு பிரச்சனைகள், இடையூறுகள் ஆகியவற்றை எடுத்துரைத்து பெண்களுடைய வாக்குகளை கவரும் வண்ணம் தற்போது திமுக பல்வேறு வியூகங்களை வகுத்து வருவதாக கூறப்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் அதிமுக அரசில் விலைவாசியில் ஏற்பட்டிருக்கும் உயர்வு, சுய உதவிக் குழுக்களுக்கு முடங்கியிருக்கும் திட்டங்கள் மற்றும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் குறைப்பு ஆகிய பல்வேறு விஷயங்கள் குறித்தும் தற்போது பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதன் மூலமாக கண்டிப்பாக திமுகவிற்கு பெண்களுடைய வாக்கு விகிதம் அதிகரிக்கும் என்றும் கண்டிப்பாக இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெறும் என்று அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவின்படி மக்களவை மற்றும் இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் பொதுச்சின்னம் ஒதுக்க கோரி TTV Dhinakaran சார்பில் தற்போது தேர்தல் ஆணையத்தில் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து TTV Dhinakaran கூறியிருப்பதாவது: உச்சநீதிமன்றம் எங்களுக்கு நீதி வழங்கியிருக்கிறது என்றுதான் கருதுகிறேன். குக்கர் கிடைக்கும் அல்லது சுயேட்சையாக நிற்கலாம் என்றுதான் யோசித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் பொது சின்னத்தை ஒதுக்க நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒதுக்கும் சின்னம்தான் தமிழகத்தின் வெற்றி சின்னம். குக்கர் சின்னம் போல் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எந்த சின்னத்தை ஒதுக்கினாலும் போட்டியிட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். அமமுக வேட்பாளர்கள் சுயேட்சையாக கருதப்படுவது குறித்து பிரச்சனை இல்லை என்றும் எங்களது துரோகிகளையும் தமிழகத்தின் எதிரிகளையும் வீழ்த்துவதற்கு எங்களது ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்களும் தமிழக மக்களின் ஆயுதங்களாக இருப்பார்கள். இவர்களின் வெற்றி தமிழகம் மற்றும் மத்திய ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு உதவும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் உரையாற்ற இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை அவர் உரையாற்ற இருக்கிறார் என்று அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த நிலையில் மோடி இந்த உரையில் என்ன கூறுவார் என்று தற்போது நாடு முழுவதும் மிகவும் பரபரப்பாக.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.